அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் ஓ ஓ அந்த குறில் நெடில பார்க்க போகிறோம். நான் ரெண்டு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்குங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் மூணு தடவை எழுத்து கூட்டி படிக்கணும். ஆரம்பிக்கலாம். கோ டி கொடி, கோ டி கோடி, கோ டி கொடி, கோ டி கோடி. நீங்கள் எழுத்து கூட்டி மூணு தடவை சொல்லுங்க. அடுத்து கோ டு கொடு, கோ டு கோடு, கோ டு கொடு, கோ டு கோடு. சொல்லுங்க. கோ இட் டா இம் கொட்டம், கோ இட் டா இம் கோட்டம், கோ இட் டா இம் கொட்டம், கோ இட் டா இம் கோட்டம். சொல்லுங்க. அடுத்து கோ இல் கொல், கோ இல் கோல், கோ இல் கொல், கோ இல் கோல். சொல்லுங்க. அடுத்து இதுவும் அதே தான், ஆனால் சின்ன இல்ல வரும். சேம் அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வார்த்தை தோ கை தொகை, தோ கை தோகை, தோ கை தொகை, தோ கை தோகை. சொல்லுங்க.
அடுத்து தோ டு தொடு, தோ டு தோடு, தோ டு தொடு, தோ டு தோடு. சொல்லுங்க. அடுத்து சோ இம் பு சொம்பு, சோ இம் பு சோம்பு, சோ இம் பு சொம்பு, சோ இம் பு சோம்பு. சொல்லுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு. முதல்ல இதே மாதிரி எழுதி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். எழுத்து கூட்டி படித்து ஒரு தடவை, எழுத்து கூட்டாமல் வார்த்தைகளாக படித்து ஒரு தடவை. ஓகே, நான் படிக்கிறேன், கவனிச்சுக்குங்க. முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. கோ டி கொடி, கோ டி கோடி, கோ டு கொடு, கோ டு கோடு, கோ இட் ட இம் கொட்டம், கோ இட் ட இம் கோட்டம், கோ இல் கொல், கோ இல் கோல், கோ இல் கொல், கோ இல் கோல், தோ கை தொகை, தோ கை தோகை, தோ டு தொடு, தோ டு தோடு, சோ இம் பு சொம்பு, சோ இம் பு சோம்பு. இப்போ வார்த்தைகளாக படிக்கிறேன், கவனிங்க. கொடி கோடி, கொடு கோடு, கொட்டம் கோட்டம், கொல் கோல், கொல் கோல், தொகை தோகை, தொடு தோடு, சொம்பு, சோம்பு. ஓகே, நீங்கள் எல்லாருமே இதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.